வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி வடக்கு திட்டங்குளம் டு கடலையூர் ரோடு, அந்த ரோட்டில் கணபதி நகரில் 4.25 சென்ட் தெற்கு மேற்கு பார்த்த கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கோவில்பட்டி டு எட்டயபுரம் ரோட்டில் லெஃப்ட் சைடில் திரும்பினா வடக்கு திட்டங்குளம் ரோடு உள்ளே போகும் இல்லையா, அந்த கடலையூர் ரோட்டு, அந்த ரோட்டில் இந்த எட்டயபுரம் ரோட்டிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 1.25 கிலோமீட்டர் டு 1.5 கிலோமீட்டர் வரும். ரோட்டில் இருந்து அந்த ரோட்டில் இருந்து ரெண்டாவது பிளாட்டு கார்னர் பிளாட்டு, டோட்டலாக 4.25 சென்ட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 3.25 லட்சம்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you friends.